குழந்தைங்க ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வெறும் ஒரு அஞ்சே நிமிஷத்தில், அதுவும் எண்ணெயில் பொரிக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட இதை பண்ணி கொடுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பத்தை அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு முந்திரி பருப்பு எடுத்து பொடி பொடியாக உடச்சிக்கிட்டாலே போதும். இதில் வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து கூட செய்யலாம். இதை நல்லா செவக்க வறுத்துட்டு நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா அந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்சி வைக்கக்கூடிய பச்சரிசி மாவோ அல்லது பாக்கெட்டில் வாங்கக்கூடிய அரிசி மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த தண்ணி நல்லா உறிஞ்சி சுண்டி வரும். கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் மாவு சேர்த்திங்கன்னா அந்த மாவு வந்து கட்டி தட்டவே தட்டாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த தண்ணி பாலே இதுக்கு சரியாக இருக்குது. ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா அரை கப்பு பால், அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மாவு வெந்து சுருண்டு வரும். இந்த பதம் வர்ற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி மாவை பிணைஞ்சு விட்டுக்குங்க. பிணைஞ்சிட்டு இதை நமக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி வே புடி கொழுக்கட்டை பிடிச்சி வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம், அல்லது கட்லெட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். இதை நம்ம அப்படியேவும் சாப்பிட கொடுக்கலாம். இதை நம்ம ஒரு தடவை வேக வச்சுட்டு கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது அந்த உடம்புக்கு ஒத்துக்காமல் போகிறதெல்லாம் இருக்காதுங்க. ஒரு ஆவி வேக வச்சு அதுக்கப்புறமா நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியே எல்லா மாவும் ரெடி பண்ணிக்கலாம். இது கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. அதே மாதிரி அதிகமான அளவுக்கு நெய் எண்ணெய் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இது. இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரமோ அல்லது கடாயில் இந்த மாதிரி தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் இட்லி பிளேட்டாக வச்சுருக்கேங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆவி வரும் பாருங்கள். தண்ணி நல்லா கொதித்து ஆவி வர்ற டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஆவி வந்தாலே ஒரு ஆவியில் இது நல்லா வெந்துடும். கரெக்டாக இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகும்.
இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாலும் தண்ணியும் சேர்த்து இந்த மாவு வேக வச்சதுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் டைமில் வடை பஜ்ஜின்னு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப சூப்பராக அதே சமயம் ரொம்ப சிம்பிளான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.